அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கொசூர் அருகில் ஒரு பஞ்சாயத்து தார் ரோட்டில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இடம் அளவு பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கர் பரப்பளவு. ரோடு பேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 அடி ரோடு பேஸ் வரும். ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்கேன். இடம் செம்மண் பூமி, தரிசு நிலமாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கல் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் நல்லா பெரிய பாறை இருக்குது. அதையும் வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருகில் வீடு இருக்குது. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருகில்லாம் தோட்டம் இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு கிளவரம் பார்த்தீங்கன்னா பூமி வடக்கு பார்க்க பூமி. ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் பரப்பளவில் பெரிய ஊர் இருக்குது. தரிசு நிலம். விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 12 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து விலையை குறைச்சி பேசிக்கலாங்க. இப்போ இந்த பாறை ஒரே ஒரு இடத்துல சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஒரு பாறை தான் அந்த இடம் இருக்கிறதுலே. அங்கே அந்த ஒரு இடத்துல ஒரு 5 சென்ட் பரப்பளவில் ஒரு பெரிய பாறை இருக்குது.
என்ன என்ன ஏதுன்னு கிராமத்தில் கேட்பாங்கள்ல.
மீதி நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.